வணக்கம். ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு உயர்ந்த ஒரு பொருள், ஒரு ஒரு நகை, ஜுவல், ப்ரெஷியஸ் ஜுவல், மணிரத்ன முத்ரா. இந்த மணிரத்ன முத்ரா என்ன பண்ணுது? நம்மளுடைய உடம்போட எல்லாமே எனர்ஜி தான். எனர்ஜி வந்து ஒரு வைப்ரேஷன் தான், ஒரு அதிர்வலைகள். இந்த அதிர்வலைகளை நம்ம பிரபஞ்சத்தோட அதிர்வலைகள் கூட சேர்த்தோம்னா ரெண்டு பேரும் ஒன்று. நம்ம எது நினைக்கிறோமோ அதை நம்மளுக்கு பிரபஞ்சம் கொடுத்துரும். அதுக்கு இந்த முத்திரையை உபயோகிக்கலாம். மணிரத்ன முத்ரா, ப்ரெஷியஸ் ஜுவல் முத்ரா. இது எப்படி பண்ணுறது? தியான முத்ரா பண்ணுவோமே, ஞாபகம் இருக்கா? அதையே கொஞ்சம் உள்பக்கமாக வைக்கணும். ஆட்காட்டி விரலை உள்பக்கமாக வச்சு இந்த கட்டை விரல் ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு மற்ற மூணு விரலையும் இப்படி பிரிச்சிடணும். கை வந்து நம்ம வந்து இதை வந்து செஸ்ட் லெவல்லையும் வைக்கலாம், அல்லது கீழே நேவல் லெவல்லையும் வைக்கலாம். இதை வச்சுட்டு நம்ம மூச்சு விடும் பொழுது, மூச்சை காற்று உள்ளார இழுத்து வெளில வரும்போது நம்ம கீழேருந்து மூலாதார சக்கராவிலேருந்து ரெண்டு நாடி இருக்குது. ஒரு பக்கம் இட நாடி, இன்னொரு பக்கம் பிங்களா. சூரிய நாடி அல்லது சந்திர நாடினுவாங்க. நடுவில் போகிறது சுழுமுனை நாடினுவாங்க தமிழில், இல்லைன்னா சுஷும்னா நாடின்னு சன்ஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. இது கீழேருந்து அந்த எனர்ஜியை வந்து மேலே சகசிராரா கிரவுண்ட் சக்கரா வரைக்கும் வருது. வரும்போது ஒவ்வொரு சக்கரங்களையும் இங்கே ம மூலாதாரத்துக்கு அப்புறம் சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், இருதய சக்கரம், தொண்டை சக்கரம், மூன்றாவது கண், ஈவன் நெற்றி அண்ட் கிரவுண்ட் சக்கரா வரைக்கும் அது அதிர்வலைகளை ஏற்படுத்தி அந்த அதிர்வலைகள் வந்து பிரபஞ்சத்தோட அதிர்வலைகளோட ஒத்து போகும். சின்ன கிளாஸில் டியூனிங் ஃபோர்க்கை வச்சு ரெசனேட் பண்ணுவோம்ல, ரெண்டும் ஒரே ஃப்ரீக்குவன்சியில் வரும் பொழுது அற்புதம் நிகழும். அந்த இடா பிங்களா நாடி இல்லாமல் சுஷும்னா நாடி மூலமாகவும் இந்த ஆற்றலானது மேலே போயிட்டு கீழே சுற்றும். அப்படி சுற்றும் பொழுது எல்லாமே எனர்ஜி, எல்லாமே அதிர்வலை. நம்மளுடைய அதிர்வலைகள் பிரபஞ்சத்தோட அதிர்வலைகள் ஒன்றா இருக்கும் பொழுது நம்ம பிரபஞ்சம் மாதிரி மாறிடுவோம். நம்ம ஒரு கிரியேட்டர் ஆகிடுவோம். நம்ம எது கேட்குறோமோ அதெல்லாம் பிரபஞ்சம் கொடுக்கும். செய்து அனுபவிங்கள். நன்றி.